One minute daily உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம நினைக்கிற முதல் காரியம் என்ன தெரியுமாங்க? இதை முதல்ல நான் எதிர்த்து போராடணும், இவங்க எப்படி என்னை பற்றி இப்படி பேசலாம், நான் இவங்களுக்கு திருப்பி பேசாமல் இருக்கவே மாட்டேன். இன்னும் நிறைய வேளையில பெரிய பிரச்சனைகள் எங்கேயாதோ நமக்கு தேடி வரும். இந்த பிரச்சனையை நம்ம இதோட விடக்கூடாது, இதை விட நம்ம இதை எதிர்த்து நம்ம தான் போராடணும். நம்ம போராடினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி நடக்கும். நம்ம அமைதியாக இருந்தாலும் எதுவும் பெருசாக நடக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேளையில இந்த காரியத்தை யோசிப்போம். ஆனால் ரெண்டு நாளாகமம் இருபது பதினைந்துல சொல்லப்படுது, இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. ஆமாங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கட்டும், எவ்வளோ பெரிய போராட்டம் இருக்கட்டும் உங்க வாழ்க்கையில, ஆனா ஒண்ணு மட்டும் யோசிக்கோங்க, இது உங்களுடைய யுத்தம் கிடையாது. நீங்க இதுக்கு எதிர்த்து போராடணும், இல்லை நீங்க இதை எடுத்துட்டு சண்டை போடணும் அப்படின்னு கிடையாது. ஆண்டவர் அந்த காரியத்தை பார்த்து கொள்வாரு. நிறைய வேளையில நம்ம என்ன தப்பு பண்றோம்னா, நாம பண்ணணும்னு நினைச்சிட்டு ஆண்டவரை அந்த பிரச்சனையில நம்ம பார்த்துக்க விட மாட்டேங்கிறோம். ஆனா ஃபைனலா தோத்து போகும்போது ஆண்டவரை தான் ப்ளேம் பண்றோம். நம்ம கொஞ்ச நேரம் சும்மா இருந்து ஜஸ்ட் ப்ரேயர் பண்ணி, ஏசப்பா நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போமே, அந்த பிரச்சனையை நீங்க மாறுறதை நீங்களே பார்ப்பீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.